வாழ்க்கை அப்படிங்கிறது சிறியதா, ஒரு பெரிய பயணமா அல்லது குறுகிய பயணமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம் மன ஓட்டத்திலே எழும்பும். அதற்கெல்லாம் விடை காண வேண்டும் என்ற ஆர்வமும் நமக்குள்ளே இருக்கும். இந்த மனித பிறவியை பார்த்து பார்த்து மட்டும் நாம் அங்கலாய்ப்படைவோம். சில பேர் 100 வருஷம் 110 வருஷமெல்லாம் வாழ்கிறாங்க. சில பேர் இயற்கையாகவே ஒரு 60 வயது வரலும் வாழ்கின்றார்கள். சில பேர் 30 வயது வரை தான் வாழ்கிறார்கள். சில குழந்தைகள் எல்லாம் பிறந்ததுமே அவர்களுடைய வாழ்க்கையானது முடிந்து விடுகிறது. இதெல்லாம் காலச்சக்கரம் ஏன் அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்லையா? நம்ம பார்க்குறது எல்லாமே வந்துட்டு யாரை தான் பார்ப்போம் அப்படின்னா இந்த மனித இனத்தை மட்டும்தான் பார்க்கின்றோம். ஏன்னா நம்மோடு இருப்பவர்களும் சரிதான், நம்மோடு பயணிப்பவர்களும் நீண்ட ஆண்டுகளுக்கு வாழ்பவர்கள், குறுகிய காலம் வாழ்பவர்கள், இன்னும் வெகு சில காலமே வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றும். இறைவன் ஏன் இப்படியெல்லாம் செய்கின்றார், இறைவன் ஏன் இப்படியெல்லாம் செய்கின்றார் அப்படிங்கிறது தெரியும் அல்லவா? அப்போ ஒரு கேள்வியானது எழும் அல்லவா? இது மனிதர்களுக்கு மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வியை மனதுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டீர்களேனால் கண்டிப்பாக இல்லை என்பது இயற்கையை கவனிப்பவர்களுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். அப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இவை யாவும் நிகழ்கின்றன அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு நாம் முதலில் வர வேண்டும். அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டாலே இயற்கையில் ஏன் இதெல்லாம் நடைபெறுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்துவிடும். ஆனால் அந்த மனப்பக்குவத்திற்கு வருவதுதான் மிகவும் கடினமான விஷயம் அப்படிங்கிறதையும் இயல்பாகவே நாம் தெரிந்து கொண்டிருப்போம். ஏன் அவ்வளவு எளிதில் அந்த மனப்பக்குவம் கிடைத்து விடுமா? வேறு எந்த விலங்குகள், வேறு எந்த விஷயங்களை வைத்து நாம் இப்படி சொல்ல முடியும்? நம்ம மனிதர்களை தானே பார்க்குறோம். சின்ன வயசுலேயே சில பேர் தன்னோட வாழ்க்கையை முடிந்து விடுகிறது. சில பேர்த்துக்கு, சில பேர் 100 150 வயது வரலை வாழ்கிறார்கள். அவங்க சாப்பிட்ற சாப்பாடும் காரணம் இல்லைங்கிறாங்க, சுற்றுப்புற சூழ்நிலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதற்காக குறிப்பிடுறாங்களே. அப்போ இறைவனோட தவறு தானே இயல்பாக நம்ம மனதில் வர்றது. இறைவனோட தவறெல்லாம் அங்கே எதுவுமே இல்லை. இறையாற்றலை பொறுத்தவரை அனைவருக்குமே சரி சமமான வாய்ப்புகளை நல்குகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சமீபத்தில் ஒரு ஆலயத்திற்கு போய் அமர்ந்திருந்த போது, ஒரு மரத்தை கூர்ந்து கவனித்து கொண்டிருந்த போது, இதனுடைய உண்மைகள் அப்படின்னு சொல்ல முடியாது, இது எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படிங்கிறது அப்போ தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிஞ்சது. ஒரு மரத்தின் அடியே அமர்ந்திருந்த போது ஒரு நல்ல மொட்டான பூ, பெரும்பாலும் அந்த மொட்டுகள் உதிர்வதில்லை, பெரும்பாலும் உதிர்வதில்லை. அந்த மொட்டான பூ ஒன்று காம்பிலிருந்து தவறி கீழே விழுந்தது. அது சாத்தியமில்லை அல்லவா? சாத்தியமில்லை. ஏதோ ஒரு வகையிலே அந்த மொட்டான பூவானது உதிர்ந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மலர்ந்திருந்த பூ அது விழுந்தது. அது ஒருவேளை அதோட அந்த காலமானது நிறைவு பெற்றிருக்கலாம். ஆனால் நல்ல மலர்ந்து ஒரு பிரகாசமாகத்தான் இருந்தது, வாடி இருக்கவெல்லாம் இல்லை. அதே மரத்திலிருந்து விழுந்த மற்ற பூக்களை பார்த்தால் அழுகிய பூவும் கீழே விழுந்தது, நல்ல மலர்ந்து வாடிய பூவும் கீழே விழுந்தது. இப்போ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதே போல்தான் அனைத்திற்குமே அது பொருந்துகின்றது. இயற்கையின் நியதி அப்படிங்கிறது அனைத்திற்குமே பொருந்துகிறது. இப்போ வாடி போச்சு ஒரு பூ, அது காம்புல நிற்பதில்லை, அது விழுந்தது, அது ஏற்றுக்கொள்ளலாம், தப்பில்லை. நல்ல மலர்ந்திருந்த பூ கீழே விழுந்தது, அதுவும் தனது காலத்தை முடிந்திருக்கும் அப்படின்னு ஒத்துக்கலாம். நல்லான மொட்டான பூ இன்னும் அது மலரவே இல்லை, ஆனால் நல்ல உறுதித்தன்மையோடு இருந்த பூவும் கீழே விழுந்தது, காற்றிலே கீழே விழுந்தது. ஏன்? அப்போ அதுக்கு வந்துட்டு பலம் அதிகமாக இருந்திருக்கும் அல்லவா அந்த மொட்டு அப்படிங்கிறது. நம்மை பொறுத்தவரை இப்போ சிறு வயதிலே அவர்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது என்றால் நமக்கு வருகின்ற சோகம் போலதானே அதுவும். மொட்டு அப்படிங்கிறது ரொம்ப காலம் இன்னும் கொஞ்ச நேரம் வாழ்ந்திருக்க வேண்டியதல்லவா? நல்லா மலர்ந்து வாசனை வீசி அது வாடிய பின் விழுந்திருந்ததுன்னா நம்ம அதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஆனால் மொட்டா இருக்கும் போது அது விழுகிறது அப்படிங்கும் போது இறைவன் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இதை செய்கின்றார் அப்படிங்கிறத நல்லா தெரிந்து கொள்ளலாம். அப்போ மனிதர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, மிருகங்களாக இருந்தாலும் சரி, மரம் செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு விதமான கால சுழற்சிக்கு உட்பட்டது அப்படிங்கிற அந்த ரகசியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதை கட்டாயம் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டியது இருக்கு. ஆயிரம் காரணங்கள், அறிவியல் காரணம் அப்படி இப்படின்னு பேசினாலும் இந்த மாதிரி கேள்விகளுக்கு அறிவியலால் கூட பதில் சொல்ல முடியாமல் போய்விடும் சில நேரங்களிலே. சரி, இதையெல்லாம் தாண்டி இப்போ நம்ம மனதுக்குள்ளே எழுகின்ற கேள்வி, இத்தனை மனிதர்கள் பிறக்கிறார்களே, இத்தனை மனிதர்கள் பிறக்கிறார்களே, எல்லோருமே ஏன் இறைவனை உணர்வதில்லை? ஏன் எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த வாய்ப்புகள் கிடைப்பதில்லை அப்படின்னு சொன்னால், அதே மலர்களை எடுத்துக்கோங்களேன், அதே மலர்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ காலையில் வந்துட்டு இறைவனுக்கு மலர்களை பறிப்பார்கள். இப்போ நான் சொன்ன இந்த மலர்கள் எல்லாமே அந்த செடியிலே தான் இருந்திருக்கும். பறித்தவர் கண்ணிலே அது படவில்லை, பறித்தவர் கண்ணிலே அது படவில்லை இல்லையா? அந்த மொட்டான பூவும் அங்குதான் இருந்திருக்கும், மலர்ந்த பூவும் அங்குதான் இருந்திருக்கும், வாடிய பூவும் அங்குதான் இருந்திருக்கும். ஆனால் பறித்தவர் கண்ணிலே அது படவில்லை. மாறாக அவருக்கு எந்த மலரை பறிக்க வேண்டும் என்று இருந்ததோ அந்த மலரை பறித்து அதனை தொடுத்து அதன் பின்னர் அதை இறைவனுக்கு சாற்றியிருப்பார்கள். அப்போ அதுலேயும் ரொம்ப முக்கியம், பறித்தாலும் அதை தொடுக்கும் பொழுதும் சில பூக்கள் காம்பு உடைந்து விடுவது அல்லது சொல்லப்போனால் அது ஏற்றாற் போல இல்லாமல் போவது, கட்டுவதற்கு ஏற்றாற் போக உள்ள இல்லாமல் போவது என்ற மலர்களை எல்லாம் ஒதுக்கி விடுகிறார்கள். அப்போ ரொம்ப குறிப்பிட்ட மலர்கள் மட்டுமே, தகுதி வாய்ந்த மலர்கள் மட்டுமே எங்கு செல்கின்றன அப்படின்னா இறைவனின் அந்த திருமேனியை அலங்கரிப்பதற்காக சென்று விடுகிறது. இப்போ மனிதர்களின் வாழ்க்கையும் சரி அப்படிப்பட்டதுதான். நாம் வாழ்கின்ற வாழ்க்கை எவ்வளவு தரம் வாய்ந்தது அப்படிங்கிறத பொறுத்து, எவ்வளவு தரம் வாய்ந்தது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மொட்டாக இருக்கும் போதே கீழே விழுந்து விடுகிறோமா, மலர்ந்த பின்பு கீழே விழுந்து விழுகிறோமா, வாடி கீழே விழுகிறோமா, இப்படி எதுவுமே இல்லாமல் நல்ல மலர்ந்திருக்கும் நிலையிலே மாலையாக தொடுக்கப்பட்டு இறைவனுக்கு அலங்காரத்திற்கு செல்கின்றோமா அப்படிங்கிற விஷயமும் அதுக்குள்ளே உள்ளடங்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் நாம் வளர்த்து கொள்கின்ற தகுதியை பொறுத்தது. இறைவன் நமக்கு கொடுத்த தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை உணர்ந்து கொண்டு அதற்காக நாம் சில விஷயங்களிலே ஈடுபட்டு இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக தேடி அலைந்து பல விடயங்களை புரிந்து கொண்டு அதன் வாயிலாக நாம் முயற்சி செய்யும் பொழுது இறைவன் திருமேனியை அலங்கரித்த பூக்கள் போல நாமும் தகுதி வாய்ந்தவர்களாக ஆகின்றோம். இறைவனை உணர்வதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக ஆகின்றோம். ஒருவேளை அது போன்ற தகுதிகளை நம்முள்ளே வளர்த்து கொள்ளாவிட்டால், வளர்த்து கொள்ள முடியாமல் போய்விட்டது எனில், நாம் மலர்ந்த மலராக இருந்தாலும் மொட்டுகளாக இருந்தாலும் நமக்கு அந்த தகுதி இல்லாமல் போனால் அந்த பூச்செடியிலே பூத்து கீழே விழும் மலர்களாகத்தான் இயற்கையாக தோன்றியது, பூத்தது, கீழே விழுந்தது என்ற அந்த வாழ்க்கை சுழற்சியிலே தான் நாம் சென்று விடுகிறோமே தவிர ஒரு மாலையாக இருந்து இறைவனை அலங்கரிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பானது நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அப்போ நம்ம செய்து கொள்ள வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நமக்குள் நம் திறமைகளை அல்லது அதற்கான வாய்ப்புகளை தேடி உணர்ந்து அறிந்து அதனை வளர்த்து கொள்வது மட்டும்தான் இறைவனை சேர உறுதுணையாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை.